1991க்கு முந்தைய முக்கிய தொழிற்கொள்கைகள். ஆசியாவின் மூன்றாவது முக்கிய பொருளாதாரம் இந்திய பொருளாதாரம் ஆகும். இந்திய தொழிற்கொள்கை தீர்மானங்கள் அறிவிக்கப்பட்ட ஆண்டுகள்: 1948, 1956, 1977, 1980, 1990 மற்றும் 1991. 1948 மற்றும் 1956ஆம் ஆண்டுகளில் ஏற்படுத்தப்பட்ட தொழிற்கொள்கை தீர்மானங்கள் சிறு மற்றும் பெரிய அளவிலான நிறுவனங்களை முன்னேற்றுவதற்கான அவசியத்தை எடுத்துக் கூறின. 1948இன் தொழிற்கொள்கை தீர்மானம். 1948ஆம் ஆண்டு ஏப்ரல் 6 அன்று தனது முதல் தொழிற்கொள்கையை அறிவித்தது. இந்த கொள்கையின் முக்கிய நோக்கம் இந்தியாவில் கலப்பு பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்துதலாகும். தொழிற்கொள்கைகள். தொழிற்கொள்கை 1948. மைய அரசின் முற்றுரிமை. ரயில்வே, இராணுவ தளவாடங்கள், அணு ஆற்றல், தபால் துறை போன்றவை இந்திய அரசின் முற்றுரிமையின் கீழ் செயல்படும். மாநில அரசின் முற்றுரிமை. இயற்கை வளங்களான நிலக்கரி, எஃகு, விமான உதிரிப்பாகங்கள் தயாரிப்பு, வாகன உற்பத்தி, கம்பியில்லா தொடர்பு சாதனங்கள் மற்றும் எண்ணெய் வளங்கள் போன்றவை மாநில அரசின் முற்றுரிமையின் கீழ் செயல்படும். ஒழுங்குபடுத்தப்படாத தனியார் அமைப்புகள். மேற்காண் இரண்டிலும் உள்ளடங்காத ஏனைய தொழில்களில் தனியார் அமைப்புகள் மற்றும் கூட்டுறவு அமைப்புகள் ஈடுபடலாம். இந்திய தொழில்கள் நான்கு வகைகளாக பிரிக்கப்பட்டன. அவை பொதுத்துறை மூலத்தொழில்கள், பொது மற்றும் தனியார் துறை முக்கிய தொழில்கள், கட்டுப்படுத்தப்பட்ட தனியார் துறை, தனியார் மற்றும் கூட்டுறவு நிறுவனங்கள். இக்கொள்கை குடிசை தொழில்கள் மற்றும் சிறிய அளவிலான தொழில்களை பாதுகாக்க முயற்சி மேற்கொண்டது. 1956 தொழிற்கொள்கை தீர்மானம். தொழிற்கொள்கை 1956 மஹலனோபிஸின் வளர்ச்சி மாதிரியின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. இது நீண்டகால பொருளாதார வளர்ச்சிக்கு கனரக தொழில்துறையின் முக்கியத்துவத்தை உணர்த்தியது. 1956இல் தொழில்கள் மூன்று வகைகளாக பிரிக்கப்பட்டன. 17 தொழில்கள். ரயில்வே, வான்வழி போக்குவரத்து, இராணுவ தளவாடங்கள் மற்றும் வெடிமருந்து, இரும்பு மற்றும் எஃகு, அணு ஆற்றல் போன்ற தொழில்கள் இதில் அடங்கும். 12 தொழில்கள். மாநில அரசுக்கு சொந்தமாக கொண்டிருக்கும் இந்த தொழில்களுக்கு தனியார் துறை துணையாக இருக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. மூன்றாவது பிரிவு. மேற்காண் தொழில்கள் தவிர்த்து ஏனைய தொழில்கள் தனியார் துறையோ அல்லது அரசு துறையோ வளர்ச்சியை நோக்கமாக கொண்டு செயல்பட தடையில்லை. 1956ஆம் ஆண்டு தொழில்துறை தீர்மான கொள்கை பொதுத்துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்தது. அதே நேரத்தில் தனியார் துறையும் நியாயமான முறையில் வழிநடத்தியது. அரசாங்கம் குடிசை தொழில் மற்றும் சிறு தொழில்களை ஊக்குவித்து நேரடி மானியம் அளித்தது. பெருமளவு உற்பத்தி நிறுவனங்களின் உற்பத்தியை கட்டுப்படுத்த பல்வேறு விதமான வரிகளையும் அரசு விதித்தது. வளர்ச்சிகளால் வட்டார வேற்றுமையை குறைக்க இந்த தொழிற்கொள்கை வலியுறுத்தியது.